மெட்ரா சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் சார்பில் முப்பெரும் விழா மெட்ரா சிட்டி ப்ராப்பர்டிஸ் நிறுவனத்தின் பதினாறாம் ஆண்டு விழா ஐந்து புதிய வீட்டு துவக்க விழா அரசு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்டம் வழங்கும் விழா என்று முப்பெரும் விழாவும் முப்பெரும் விழாவுடன் இணைந்து மெட்ரா சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களின் பிறந்தநாள் மற்றும் மரக்கன்றுகள் நடும் விழா சென்னை கொலப்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜெயச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த முப்பெரும் விழாவில் மதுரவாயில் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் மகாவீர் போத்ரா மற்றும் நடிகரும் பட்டிமன்ற பேச்சாளருமான பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஐநூறு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஆயிரம் மரக்கன்றுகளை வழங்கியும் ஐந்து புதிய வீட்டுமனை பிரிவுகளை துவக்கி வைத்து வாழ்த்துறை வழங்கினர் மேலும் இந்த முப்பெரும் விழாவில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகிகள் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள் தொழிலதிபர்கள் நிறுவனத்தின் ஊழியர்கள் அவர்களின் குடும்பத்தார் வீட்டுமனை பிரிவுகளின் உரிமையாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு முப்பெரும் விழாவை சிறப்பித்தனர் எனக்கு இன்றைக்கு மகிழ்வானதான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறுவனர் நம்முடைய வணக்கத்தினுடைய நல்ல ஜெய்சந்தர் அவர்கள் அவர் பிறந்தநாள் இன்றைக்குத்தான் இந்த நல்ல பிறந்தாங்களாவை அவர் நம்முடைய கூட்டத்தார்களும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்ந்துடைய சேர்ந்து கொண்டாடுகிறார் சாதாரணமாக காட்டார் இந்த விழாவுக்கு நம்முடைய வணக்கத்திற்குரிய அமைச்சர் அவர்கள் வந்து வாழ்த்திருக்கிறார்கள் அதே போல மனித சிங்கம் தலைவர் அவர்களுடைய இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வாழ்த்து இருக்கிறார்கள் அதே போல நம்முடைய நண்பர் நல்ல சித்தப்பிரம

சென்னை புதுக்கு தன் நகரக்கூடிய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் உரையாகி இருக்கிறார் எனக்கு அவரோடு ஒரு ஆண்டு கால பல வழக்கமேட்டு என்னுடைய நூறுதல் வெளியேற்றின் போது என்னிட கலா தலைமையில் நம்ம இருந்தது அவர் பேரிலேயே ஒரு திட்டத்தை விருந்தாக்கி நகரை விருந்தாக்கி அதை மிகச் சிறப்பாக இந்த முடிவனை கட்டிக் கொடுத்த பெருமை நம்முடைய சேச்சை கொண்டு இன்றைக்கு இந்த விழாவிற்கு இன்னும் சிறப்பு என்ன என்றால் நாங்களெல்லாம் பேசியது போல மேற்பட்ட அரசு பள்ளியைச் சார்ந்த குழந்தைகளை உடம்பித்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக் நூல்களை வைத்துக் அவர்களுக்கான ஒரு அருமையான அது நல்ல பையை உங்களுக்கு எனமே இல்லாம மாதிரி ஐநூறு பேருக்கு மேடி வைத்து வணங்கினார் பேச்சு மக்கள்களுக்கெல்லாம் நல்ல உணவு குற்றங்களிலே கலை நிகழ்ச்சி மாலையிலே அவருடைய பிறந்தநாள் தாண்டின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அறக்கட்டுகளை இந்த பகுதியிலே நன்று இந்த நகரத்துக்கு பசுமை சேர்த்து இருக்கிறார் இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் ஐம்பது ஐம்பது விழா என்று சொல்லுவோம் அது போல இந்த இந்த மிக சிறப்பாக பங்கேற்பதற்கான வாய்ப்பை சார்ந்த குடும்பங்களுக்கும் வாழ்க்கையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அது எங்கிருந்தாலும் அவருடைய இழைப்பால் உயர்ந்தோம் அவருக்கும் அவருடைய சந்தத்துக்கும் அவருடைய உறவினர்களுக்கும்

வேட்டுமனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருக்கும் இந்த தருணத்துல மெட்ரோ சிட்டி ப்ராபர்டிஸ் ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு உறுப்பினர்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கியிருக்கும் ஜே ஜே ராயல் என்கிளேவ் சிறுசேரி ஓயல் மாதிரியும் சரவணா கார்டன் பாக்கம் திருநெல்வேலியிலும் விடிவி ராயல் என்கிளேவ் திருகம்பாக்கம் சென்னையில் மற்றும் ஸ்ரீ சக்கரா எல்பேவ் கார்டன் என்று பெருமாள் கோவிலும் அண்ட் விஜயலட்சுமி கார்டன் என்று குன்றுத்தூரிலும் சிறப்பு விருந்தினர்களின் முன்னிலையில் இன்று துவங்கப்பட்டது சென்னை சென்னை மற்றும் சிவநகரில் ஐந்து லட்சத்து முதல் முன்னூறு லட்சம் வரை சிஎம்டி வீட்டு படைகளையும் தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி ஐந்து லட்சம் வரை தனி வீடுகளும் அதேபோல் வங்கிக் கடன் எண்பது சதவீதம் வரை பெற்று தருவக்கூடிய வசதியும் இருப்பவர்களுக்கு வருட ஆன தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பயன் பெறும் வகையில் வீட்டுமனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ரோ சிட்டி ஆபீஸ் கடந்த பதினாலு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளோம் அதற்கு சான்று இன்றைக்கு வந்த வாடிக்கையாளர் வாடிக்கையாளர்களே அதற்கு சான்று பெரியவர்களின் நாங்கள் சிறப்பாக செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை கூடிய பட்னா சிட்டி ப்ராபர்டிஸ் என்றும் கடமைப்பட்டுள்ளது மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் செய்கிறோம் எஜுகேஷன் எங்களோட வசதி எனக்கு கிடைக்கல அந்த வயசுல இருந்து படைக்காத ஒரு இயக்கம் எனக்கு எப்பவுமே இருக்குரசி அறியாமை வந்து ஒழியப்படணும் கிட்டத்தட்ட என்னோட பதினாறு வருடங்களாக நான் இதை செயல்பட்டு இருக்கேன் ரோட்டரி கிளப் மூலியமாக ப்ராஜெக்ட் பிரகாசம் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் போனேன் அதுல என்னன்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ணணும் என்னோட பீரியட்ல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து செயல்பட்டு இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இது பண்ணியிருக்கோம் இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஓபன் பண்ணியிருக்கோம் ஸோ அதுக்கு மூலமாக வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் பேர் பயனளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து விரிவாக்கம் ப்ராப்பர்ட்டிஸ் தங்களுடைய சேவை வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பொது நலன் கருதி சேவைகளை செஞ்சு கொடுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் நண்பர்கள் இந்த வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைய தினம் மெட்ராசிட்டி சிட்டி நிறுவனம் ஆக பெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே அத்தனத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு பதினாறாம் ஆண்டில் அடி எடுத்து எங்களுடைய அகில இந்திய ரியல் எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் பொருளை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்திக் கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கணக்களை நினைவாக்குவதற்காக சென்னை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய ஏற்றபடி மற்றும் அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையில நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது இன்றைய தினம் பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது கொண்டபடியே மற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் விளங்கி வருகிறது இன்றைய தினம் அவருடைய நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் பால் சமூகத்தின் பால் கொண்டு இந்த சமூகத்தினுடைய

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க